எல்லாருக்கும் வணக்கங்க. நான் கல்பனா, Gardening 101 போன ஃபெப்ரவரி, அதாவது 25 ஃபெப்ரவரி, நம்ம 200 ரூபாய்க்கு ஒரு நாற்றுகளை 10 விதமான கலர் நாற்றுகள் சொல்லி ஆன்லைனில் வாங்கின செடி தாங்க இந்த செடிங்க. அதாவது white, pink, yellow and red. Actually நான் ஆரஞ்சு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அந்த ஆரஞ்சு ஒன்றை தான் மிக்சிங்காக இருக்குது. மற்ற 4 கலருமே வந்து எஸ்பெஷலி இந்த பிங்க் வந்து ரொம்ப அழகாக அறுவடை கொடுத்தது, நிறைய அறுவடை கொடுத்து நம்ம பூஜைக்கு ரொம்ப பயனுள்ள தோட்டத்து செடிங்களாக இருந்தது. அதே மாதிரி தான் எல்லோவும் ஒயிட்டும். இந்த ரெட்டு வந்து நிறைய பூ வந்து மொட்டு வச்சிருக்குங்க. ஆனால் பூக்கிறது என்னமோ ஒரு 5, 6, 10 அந்த மாதிரி தான் பூத்துட்டு இருக்கு. இந்த செடிங்கள்லாம் வாடுறதை பார்க்க முடியல. அதனால சரி இதுக்கு இந்த பூக்கள் எல்லாம் இந்த சீசன் முடியறதுக்குள்ள எல்லாமே நம்ம தோட்டத்துலையும் கலர்ஃபுல்லாக பஞ்சாக ரொம்ப ஆசைப்பட்டு இந்த ஒரு ஃபர்டிலைசரை ரெடி பண்ணி கொடுக்கலான்னு மஸ்டர்ட் கேக்கை ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சிருந்தேன். அதனோட ஒரு 4-5 வாழைப்பழம், கனிஞ்ச வாழைப்பழத்தை எடுத்தாச்சு, வெல்லம், அப்புறம் தயிர், இது எல்லாமே வந்து ஒரு ஆட் ஆனாக, அதாவது இந்த மஸ்டர்ட் கேக் கூட ஃபுல் எசன்ஸும் இதனோட மைக்ரோப்ஸோட கலந்து ரொம்ப சத்துள்ளதாக மாறணுன்றதுக்காக இது எல்லாத்தையும் சேர்க்குறோம். நுண்ணுயிர்கள் அதிகமாக பெருக்கிறதுக்காக இது எல்லாத்தையும் கலந்து அதனோட அரிசி ஊற வச்ச தண்ணி, அப்புறம் கஞ்சி வடித்த தண்ணி, அப்புறம் பழைய சாத தண்ணி, இது மூணுத்தையும் சேகரித்து வச்சு இதில் சேர்த்து வச்சாச்சு. இது வந்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நாள் நிழலான இடத்துல வச்சு கலந்து கொடுத்துட்டு தினம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 நாள் கழித்து இதை வடிகட்டி செடிங்களுக்கு எல்லாம் கொடுத்தோன்னா இந்த ரெட் கலர் சாமந்தி வந்து எல்லாமே இந்த மாதிரி பூக்கிறதுக்கான சான்சஸ் 100% இருக்குங்க. ஏன்னா இது வந்து phosphorus and potassium nitrogen rich fertilizer mustard கேக்குன்றதால கன்ஃபார்மாக நம்மளால் சொல்ல முடியும். அதே மாதிரி நம்ம வீட்டில் பீட்ரூட் சேர்ந்துருந்தோம், அந்த பீல்ஸ் எடுத்துகிட்டு வந்து ஊற வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் லெமன் பீல்ஸ் எடுத்துகிட்டு வந்து ஊற வச்சிருக்கோம். இது ரெண்டுமே கூட வந்து இந்த அசிடிக் கண்டென்ட் அதிகமாக தேவைப்படுற மல்லி செடிகளுக்கு கொடுத்தனா ரொம்ப அழகாக பூக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு நான் காமிச்ச கிளிப்பிங்கில் வந்து இந்த மாதிரி கொடுத்ததால தான் அது ரொம்ப அழகாக அந்த மாதிரி பூத்திருந்தது. அதே மாதிரி இந்த சீசனுக்கு தயாராகிறதால மல்லி செடிகளுக்கு இந்த மாதிரி இந்த அசிடிக் கண்டென்ட் ரிச் ஃபர்டிலைசரை கொடுக்கணும். பீட்ரூட் வந்து அடுத்த உரமான சாலிட் ஃபர்டிலைசர் நம்ம கம்போஸ்டிங் வீட்டில் பண்ணியிருக்கோம்னு நம்ம வீட்டில் நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். அதில் நம்ம டே வைஸ் கம்போஸ்டிங்னு இந்த செகண்ட் டேயில் ஒரே ஒரு பாட்டில் மட்டும் அந்த க்ரீன் வேஸ்ட்டையும் ப்ரௌன் வேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்த நாள் வேறு பாட்டில் இந்த க்ரீன் வேஸ்ட்டையும் ப்ரௌன் வேஸ்ட்டையும் ஆட் பண்ணுறோம். இதனோட ரிசல்ட் எப்படி வருது, இந்த சீசனுக்கு என்ன செடி வைக்க போகிறோன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.